சூப்பரான சிம்பிளான nattukozhi pepper fry பண்ணலாம் வாங்க. ஒரு சூடான கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் சோம்பு 1.5 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் செவக்க வறுத்துட்டு ஒரு 8 பல்லு பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துட்டு நல்லா செவக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டாப்பு, பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். ஒரு 20 எண்ணெய் டு 30 எண்ணெய் போட்டிருக்கிறேன். போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சு அதையும் நல்லா வதக்கிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டுலாம். வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம chicken ஒரு அரை கிலோ nattukozhi chicken போட்டிருக்கோம். கொஞ்சம் எலும்பு லைட்டாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக போடாதீங்க, டேஸ்ட் இருக்காது. ஸோ இதையும் ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெய் படுற மாதிரி நல்லா வதங்க விட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியத்தோட கொஞ்சம் ஜாஸ்தியான ஃப்ளேம் வச்சு அப்பப்போ எடுத்து கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு தண்ணி லைட்டாக இருக்கும்போது பெப்பர் ஒரு 2-3 ஸ்பூன் பெப்பர் தேவையான அளவு, சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு கம்மியாக தான் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு போட்டுட்டு ஓப்பனாக வச்சுட்டு சுற்றி நல்லா வதங்க விட்டுருங்க. வதங்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் மல்லியை போட்டு நறுக்கி வச்சுக்கணும். சூப்பரான nattukozhi pepper fry ready. Taste பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.